அறிவியல் அறிவு இருக்கிற எல்லாருக்குமே தெரியும், நமக்கு உயிர் வாழ்வதற்கு ஆதாரமாக இருக்கிற முக்கியமான காற்று ஆக்சிஜன் தான் என்பது. அந்த ஆக்சிஜன் தரக்கூடிய முக்கியமான சில தாவரங்களை ஆராய்ச்சியாளர்கள் சொல்லியிருக்காங்க. அதில் முதன்மையான இடம் பிடிப்பது அரச மரம். அரச மரம், மூங்கில், துளசி இதெல்லாம் சுத்தமான காற்றை மற்ற மரங்களோடு ஒப்பிடும்போது அதிகமாக தரும்னு சொல்லியிருக்காங்க. அரச மரத்தோட சிறப்புகளை நான் சொல்லி தான் உங்களுக்கு தெரியணும்னு அவசியம் இல்லை, ஏற்கனவே பலரும் தெரிஞ்சிருப்பீங்க. அப்படிப்பட்ட அரசங்கன்றுகள் ஒரு மேம்பாலத்துக்கு கீழே நிறைய முளைச்சிருந்ததை பணிக்கு போகும்பொழுது பார்த்துட்டே போனோம். ஓய்வு கிடைச்ச போது நானும் என் நண்பர் பிரபாகரனும் வந்து அந்த கண்ணெல்லாம் பிடுங்க ஆரம்பிச்சிட்டோம். உண்மையை சொல்லணும்னா என்னுடைய நண்பர் பிரபாகரன் தான் இந்த கண்ணெல்லாம் பிடுங்கலான்னு என்னை கூப்பிட்டு வந்தார். ஒரு மேம்பாலத்துக்கு அடியில் போக்குவரத்து நெரிசல் மிகுந்த சென்னையோட ஒரு சாலையில் தான் நாங்கள் இந்த பணிகளை செய்ய ஆரம்பித்தோம். பெரும்பாலான ஆலங்கன்றுகளும் அரசங்கன்றுகளும் பறவைகளுடைய எச்சத்திலிருந்து தான் வளரக்கூடியது. பறவைகள் எச்சத்திலிருந்து விழுற விதை எங்கெல்லாம் மண் கிடைக்குதோ அங்கெல்லாம் தன்னுடைய வேரை பரப்பி நல்லபடியாக வளர ஆரம்பிச்சிடும். அந்த வகையில் பாலத்துக்கு அடின்னு கூட பார்க்காம கிடைச்ச கொஞ்சம் வெயிலை பயன்படுத்தி இந்த அளவுக்கு உயரமாக வளர்ந்துருந்ததுங்க அரசங்கன்றுகள். நான் ஏற்கனவே நிறைய அரசங்கன்றுகளை பிடுங்கி வளர்க்குற மாதிரி வீடியோ போட்டிருக்கேன். ஆனால் இந்த இடத்துல நான் பார்த்த அரசங்கன்றுகள் மாதிரி எங்கேயுமே பார்க்கல. இந்த அளவுக்கு உயரமான அரசங்கன்றுகள், அளவுக்கு அதிகமான அடர்த்தியாக வளர்ந்த அரசங்கன்றுகளை நான் இப்போ தான் பார்க்க நேர்ந்தது. உண்மையிலே சொல்லப்போனால் எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக தான் இருந்தது. என் கூட கன்றுகளை பிடுங்க வந்த பிரபாகரன் அவர்கள் லட்சம் மரம் லட்சியம் அப்படின்னு ஒரு இயக்கத்தை ஏற்படுத்தி தமிழ்நாடு முழுக்க உள்ள இளைஞர்களோட தொடர்பு ஏற்படுத்தி நிறைய பனங்கன்றுகளை நட்டு வராரு. இந்த அரசங்கன்றுகளெல்லாம் வேரோடு பிடுங்கி பக்குவமாக கவரில் வச்சு வளர்த்து அதுக்கப்புறம் கொண்டு போயிட்டு எங்கள் ஊர் பகுதியில் நடலான்னு தான் திட்டம். நம்ம நண்பர் பிரபாகரன் தான் அவருடைய பகுதியில் தான் நடலான்னு சொல்லியிருக்காரு. வீடியோ பார்க்குற எல்லாருமே உங்களால் முடிஞ்ச அளவுக்கு உங்கள் சக்திக்கு தகுந்தாற் போல் கிடைச்ச மரத்தை நட்டு வளங்க. நம்முடைய முன்னாள் குடியரசுத் தலைவர், மக்கள் ஜனாதிபதினு பேர் வாங்கின நம்ம அப்துல் கலாம் ஐயா அவர்கள் நிறைய மரக்கன்றுகள் நட சொல்லி பிரச்சாரம் பண்ணார். அப்போதிலிருந்தே எங்களுக்கெல்லாம் மரக்கன்றுகள் நடணுன்ற ஆர்வம் உள்ளுக்குள்ளே இருந்தது. வடகிழக்கு பருவமழை தொடங்குற காலம் இதுதான் நம்ம தமிழகத்தில். இப்போ நம்ம நட்டு வச்சோம்னா தான் எல்லா கன்றும் நல்லபடியாக வளரும். நாங்கள் பிடுங்கின கன்றையெல்லாம் அழகாக கொண்டு வந்து வண்டியில் கொண்டு போயிட்டு இந்த ஒரு கார்டனில் வச்சுட்டோம். அந்த கார்டனில் சொல்லியிருக்கோம் எல்லாத்தையும் கவரில் மாற்றி வளர்த்து கொடுங்கன்னு. அவனும் வளர்க்குறேன்னு சொல்லியிருக்காங்க. இதுதான் அந்த கார்டன்.